ఇంత నేను దేవన్ పేసిన వార్త ఈ రోజున దేవుడు మనతో మాట్లాడిన గొప్ప సంతోషం గురించి స్తోత్రం చలిస్తున్నాను వెనక మ్యారేజ్ అయ్యి కొంచెం వర్షం తాగుంది నాకు పెళ్ళి జరిగే కొన్ని రోజులు జర అవుతుంది సో నాను పోకువే దూరం అధికమైన దూరం నేను వెళ్ళాల్సిన దూరం చాలా దూరం ఉన్నది బ్రదర్ నీకు పేసినట్ அந்த டாபிக் வந்து அவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து அநேக காரியங்களை நம்மளோட பேசியிருக்காங்க ஏன்னா அவங்க வாழ்ந்துருக்காங்க அதனால நிறைய காரியங்களை தைரியமாக நம்ம நமக்கு சவால் விட்டுருக்காங்க பிரதர் தும் பிரதர் மனத்தும் மாட்டாடின காரியாலும் தனது ஜீவிதல காரியாலே காரியாலையும் சவாலுக்காக மனதும் மாட்டாடி மனவன் எச்சரிச்சாடு ஸோ நான் கேட்கும் பொழுது ஆண்டவரே நான் இந்த சவாலை எடுத்துக்கொண்டு நான் நீங்கள் விரும்பக்கூடிய அந்த என்னுடைய குடும்பம் நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு சபையாய் கட்டப்படணும் அப்படின்னு நான் வஞ்சிக்கிறேன் నేను విన్నప్పుడు ఏమనుకున్నానంటే నాయన మీరు ఇచ్చిన ఈ సవాళ్ళ గురించి నేను పట్టుదల బట్టి అలాంటి జీవితం జీవించాలని నేను కోరుకుంటున్నాను ఇలా ఒక కేలి వంద மனம் என்னப்பு மனக்கு அந்தருக்கே ஒரு கொஸ்டின் ஜருக்டுது ஆ பிரதர் இங்கே இருக்கிற அந்த சபைக்கு பொறுப்பாக இருக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப முக்கியப்படுத்தி பேசுகிறாங்க போல அப்படின்னு நினச்சிட்டு இது இதுக்கும் நம்மளுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு நம்ம யோசிக்கலாம் ஒருவேளை மனம் அனுக்கணுன்றச்சு சங்கம் இவ சங்கம் பட்டின காரியாலும் இவன்னி இக்கடுன்ன எல்டர்ஸ்க்கு மாத்திரம் மாட்டாடுட்டார் மனக்கே சம்பந்தம் லேதானு மீ அனுக்கோனு உண்டச்சு ஆனால் நீங்கள் கவனித்து கெட்டிருப்பீர்கள் ஆனால் எப்படி ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு சபை பிறக்கிறது சொல்லப்பட்டது இந்த கட்டிடம் அல்ல சபை அனைதே சங்கம் அனைத்து இங்க இருக்கிற குடும்பங்கள் சேர்ந்து வருவதுதான் நம்ம சபை என்று சொல்றோம் மனமந்திரம் ஜேரி குடும்பம் మనుషులతో మనం అందరం அந்த கட்டப்படுத்துன சங்கமே சங்கம் அப்போனா குடும்பத்தில் தேவன் இன்னைக்கு காண்பித்த அந்த குணாதிசயங்கள் இல்லை அந்த விருப்பத்தோடு நம்ம கட்டப்படவில்லை என்றால் மனம் சங்கம் அனைத்து குடும்பம் சம்பந்த காரியத்தோ கட்டப்பட போது நம்ம சபையை கூடி வந்து நம்ம நம்ம வந்து நம்ம நாங்கள் சபையாக வந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்வது அர்த்தம் இல்லாமல் போய்விடும் மனமும் சங்கம்ல வச்சாமோ சர்ச்சுக்கு வச்சாமோ அனை செப்பே தாண்ட மனக்கு ஏம் அர்த்தம் காது அது நான் சபையில் கேட்ட அந்த எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்தை நம்ம எடுத்துக்கொள்வோம் மனம் என்ன எபேசர் ஐதோ அதிக அதிகாரம்தான் இங்கே வந்து நான் ஒரு குடும்பத்தையும் சபையுமே குறித்து பவுல் ரெண்டுத்தையும் ஒரு குடும்பத்துக்கு ஆலோசனை சொல்றாரு ஆனால் அதுக்கு யார் எதை எக்ஸாம்பிள் எடுத்து காட்டுகிறார் என்றால் பவுல் ஏன் செப்பார் சங்கம் குறிஞ்சி குடும்பரம் குறிஞ்சி ஏம் சம்பந்த மாட்டாடனே மனம் தீண்டில் சோசம் அவர் ஆலோசனை சொல்ல வருவது வந்து ஒரு கணவனுக்கும் ஒரு மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் தான் ஆலோசனை சொல்ல வர்றாரு పౌలు ఏం చెప్తున్నానంటే మనకు ఆలోచనగా కుడుంబరం గురించి సంఘం గురించి ఏం మనలో మాట్లాడాడని దాంట్లో మనకు చెప్పాను యారే యారై ఒప్పిట్టి ఇలా ఎదై ఒప్పిట్టి అంత ఆలోచన సొలిగారు ఎందు పార్తారు మీకు ఇంతకి కేటది ఎవ్వలో ముఖ్యం ఎందు మీకు మనం పురిదికొల్ల మనం చూస్తున్న కార్యము ఎవరు గురించి మాట్లాడాడు ఎవరు ఎవరు గురించి మనం ఈ మాటలు చెప్పున్నాడని మనం చక్కగా ఆలోచించి చూస్తే మనకి దీంట్లో ఆన్సర్ వస్తుంది మనవిగలకు చెప్పారు 23వ వచనం

எந்த காரியத்திலையும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் அவருடைய வாரம் என்னவென்றால் மனைவிகள் வந்து கணவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டிய விதம் தான் சொல்லணும் பவுல் பவுலுக்கு உன்ன பாரம் ஏற்றன்ட்டு சங்கம்தோ உன்ன மனைவி வந்து கணவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதை தான் சொல்ல வராரு

குடும்பம் ஜீவித்தோன்னே செப்ரேட் செய்யக்கலமா வேண்டியமா நம்ம குடும்ப வாழ்க்கையில் நம்ம வந்து தேவன் சொல்லுகிற கற்பனைகளுக்கு கீழ்ப்படிய முடியவில்லை என்றால் மனம் குடும்பம்தோ தேவன் செப்பின மஞ்ச மாட்டலுக்கோ கீர்த்தனத்தோ மன அளவு போது நாம் சபையில் வந்து ஒரு ஜீவனுள்ள அங்கமாக கட்டப்படுவது என்பது முடியாத காரியம் மனம் சங்கமலோ ஜீவித்து கர்த்தமான ஜீவித்தும் ஜீவிச்சத அன்றைக்கி மரம் அர்த்தம் லே கொண்ட போதாம் அதாவது குடும்பத்தில் ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு கீழ்ப்படிய முடியவில்லை முடியாம லோபட போக்கு போத்தே அந்த குடும்பம தனக்கு போய் இணைக்கப்படுவது என்பது முடியாதம் கலர் ஆசீர்வாத உண்டாலே அது அவன காரியம் அது அதே மாதிரிதான் புருஷர்களுக்கும் அழகே கூட மாட்டாடு இருபத்தி ஐந்தாவது புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள் இதற்கும் பவுல் எந்த ஒரு வேறுக்கு கூட பவுல் எக்ஸாம்பிள் செப்தான் அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து அப்படின்னு சொல்லிதான் அந்த எக்ஸாம்பிள் விரிவாக சொல்கிறார் ஆமாம் சகோதரர் இது இதுதான் எனக்கு முன்பாக இருக்கக்கூடிய சவாலாக நான் பார்க்கிறேன் இதே நேக்கு முன்பு பெற்ற இப்போ நான் நான் ஒரு கணவனாக இருக்கிறேன் நேர்த்தகம் நானும் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு நீ வந்து கிறிஸ்து எப்படி సభ సభయ నేసిస్తారో అదేపోన్నాడ ఉన్నాడ ఉన్న ఉన్నడి మనవి నేసిక ముడిదా ప్రభువైన క్రిస్తు నాకు నాకు పెద్దగా ఉన్నాడని నేను లోబడుతున్నాను అలాగే మన నా జీవితంలో కూడా మన నా భార్యకి నేను లోబడతానా நான் இந்த மாதிரி கிறிஸ்து சபையை நேசிப்பது போல என்னுடைய மனைவியை நேசிக்காமல் கிறிஸ்து சங்கம்னு நீச்சு பிரேமிச்சுன்னா அதே மாதிரி தான் பாரியன்னு பிரேமிச்சு அது சாத்தியம் ஆகு நான் சபையில வந்து எனக்கு வந்து வேதம் எல்லாமே தெரியும் நான் நல்லா பாடுவேன் நான் நல்லா தேவனை துதிப்பேன் நான் வந்து சபையில ஒரு அங்கம் அப்படின்னு சொல்லுவது என்னை ஏமாச்சிக்கொள்வதை குடும்பமாக கீழ்பிடிதல் என்கிட்ட இல்ல நான் சங்கமையின குடும்பம் ரோ மஞ்சுத்தோ மஞ்சானோ கலக உண்டம் போட்டு தான் ஏதானம் உந்தது குடும்பத்துல நான் வந்து தேவன் விரும்பக்கூடிய அந்த ஒரு உண்மையான ஒரு சபையை கெட்ட எனக்கு தெரியல

ప్రేమించి ఒకరికొకరికి లోబడి ఒకరికొకరికి సమాధానం కలిగించి అలాంటి సంఘంతో కట్టబడతాలని మనం ఎట్టు ఇక్కడికి వచ్చామంటే అది పెద్ద ఆశీర్వాదంగా ఉంటుందన్నమాట సో అప్పటిపట్ట ఒక ఒక కణవనాయ ఒక మనవియ నా నాను మనం எல்லாரும் அப்படியே இருக்க பிரயాசపడుவோம் అలాంటి జీవితం కలిగించే జీవించాలని అనే భార్య భర్తలు అలాంటి సమాధానం కలిగించే జీవితం జీవించాలనే దేవుడు మన కోరుస్తున్నారు. అప్పుడు మా ఇన్నోరు విషయకట ನಮ್ಮ కుటుంబத்திலே கணவன் மனைவி தான் Eldrs అబின் பிரதர் சொன்னாங்க. మనకి చెప్పాడు కదా శారీరమైన సంగములో భార్య భర్తరుదా Eldrs అని చెప్పారు మనకి. సో நம்மదా நம்மளுடைய కుటుంబతే వంద వేలిడితే பாதுகாக்க கூடிய ஒரு முக்கியமான பொறுப்பு. భార్య భర్తలుదా సంగన్ని ఒక పెద్ద గోడలాగా అవును కుటుంబంతో భార్య భర్త ఎలా సమాధానం కలిగించుకుంటాలి అనేది మనం మాట్లాడుతున్నాం ఒక కుటుంబం మనవిందా ఎల్డర్స్ అదే మనం సంఘంలో భార్య భర్త మాత్రం దా ఎల్డర్ అని చెప్తున్నాడు అవును కుటుంబంలో భార్య భర్తలే ఎల్డర్స్ இப்போ குடும்பத்தில் நம்மளுக்கு கொடுத்த பிள்ளைகள் அவங்க தான் அங்கே இருக்கிற இப்போ புதிதாக பிறந்த விசுவாசிகள் மன தான் மன சங்கமலோ கூட ஒன்ற விசுவாசிலோ இப்போ நான் கணவன் மனைவி ஆகிய ஒவ்வொருத்தருடைய பொறுப்பு என்றால் இந்த பிறந்த வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளை நம்ம இந்த உலகத்தில் கரைபடாமல் பாதுகாப்பது பாரியபரத்துல அனை மனமும் மன பிள்ளை லோகம் சம்பந்த காரியாலத்தோ வாள் வாழ் வேறுபிச்சு ஜீவ் ஜீவித்தாக்கு மனமே பிரயாத்தனம் செய்யாலே நம்ம நம்மை நம்மளை நிதானித்து பார்ப்போம் நம்ம எப்படி நம்ம குடும்பத்தை வெளியெடுத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறோம் மனம் ஆலோசிச்சு சொல்லி மன பெட்டல்னே மனம் எந்த பத்திரங்கா சூஸ்கோவல எனது எனக்கு ஒரு முறை ஜாக் பிரதர் மெசேஜில் தான் இதை ஒரு குடும்பத்துக்கு கொடுத்த ஒரு ஆலோசனையில் இந்த மாதிரி சொல்லுவாங்க பிரதர் ஜாக் பிரதர் மாட்டலாடணும்னா குடும்பம் எந்த பாக சூஸ்கோவல எனது ஒரு மெசேஜில் நீ வேணானும் அதாவது நம்மளுடைய பிள்ளைகள் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே ஏதோ பாம்பு தேல் அந்த மாதிரி விஷப்பிராணிகள் ஈஸியாக வர்றதுக்கு நம்ம அலோ பண்ண மாட்டோம் மனம் குடும்பம் மனம் இன்ட்லோ ஏதனா అలవాటు స్నేక్ అలాంటిది ఏమన్నా లోపల రావటానికి మనము అనుమతించము కదా நம்ம குடும்பத்துல நம்ம முக்கியமா நம்மளுடைய பிள்ளைகளை பாதுகாக்கும் விஷயத்துல கவனமா இருக்கிறோம் ஜாக்கிரத கல்கிட்டோம் அந்த மாதிரி விஷயம்லாம் வராம நம்ம ரொம்ப கவனமா இருக்கிறோம் மன இன்ட்லி మనం தேல் ஜாகிரத పడతాం இப்போலாம் கொசு கூட வரக்கூடாதுன்னு எல்லாரும் வந்து கொசுல அடைச்சி யூஸ் பண்ண ஆரம்பிச்சு கூட పెట్టుకున్నారు ஆனா என்ன பண்றோம் நம்ம இன்னைக்கு அன்னைக்கு வந்து ஜாக் பிரதர் ஆலோசனை சொல்லும் பொழுது அப்புறம் டிவி வந்து எல்லார் வீட்லயுமே ஒரு முக்கியமான ஒரு உபகரணமா இருந்துச்சு அப்படி ஜாக் பிரதர் சந்தேசம் அளிச்சினப்படு இன்ட்லோ చాలా முக்கியத்துவம் దేనికి ఇస్తారనంటే టీవీకి ఇచ్చేవాళ్ళు సో மக்கள் இந்த இந்த மாதிரி வெளியரங்கமான விஷ பூச்சிகளுக்கெல்லாம் நம்ம ரொம்ப கவனமா இருந்துவிட்டு மனமும் இந்த விஷ புருகுளு தேழு பாம்பு வாட்டுக்கு வாட்டு பாட்டில் சா చాలా படி ஆனால் வீட்டில் இருக்கிற இந்த டிவி மூலமா இந்த சினிமாக்கள் இல்லை உலகத்துக்கு அடுத்து அநேக காரியங்களை வந்து பிள்ளைகளை பார்க்கறதுக்கு ஈஸியாக அலோவ் பண்ணிடுறாங்க காணி டிவி துவாரா லோக்கம்ல உண்டே ஆஹ் செட்ட விஷய செட்ட அவங்கள பாதிக்கிறது கூட அவங்களுக்கு தெரியவே தெரியாது மீஸு சரிச்சேஸ் ஆனா பிரதர் இப்படிதான் சொல்லுவாங்க வீட்டில் வந்து அந்த டிவி மூலமா வந்து உங்க பிள்ளைகளுடைய ஆத்மாவை கெடுத்து கொண்டிருக்கிறான் அதை அதை குறித்த ஒரு

நே பிள்ளை தவறா வாழ் பாடு காண்டா உண்டாக்கு நே பிரயாசப்படுத்துனா வந்து டிவி ல ஒரு தவறான பாக்குறது வந்து ஏன்னா அது ஒரு பெரிய தப்பு இல்லை அப்படின்னு நான் சொல்றேன்னா இன் நான் என்ன பண்றேன் அவங்களுடைய ஆத்மாவை அழித்து கொண்டிருக்கிறேன் டிவில அசபியக்கரமே திருசம் வச்சு நேடாக்கு அனுமதிஸ்டே நேன் ஏன் அப்படின்ட்டு வாழ

తన భర్తకి సంబంధించిన తల్లిదండ్రుల గురించి మాట్లాడడం లేదా భర్త తన భార్యకు సంబంధించిన తల్లిదండ్రుల గురించి ఇట్లా తిట్టుకుంటూ వాళ్ళని తిట్టుకుంటూ మాట్లాడడం పిల్లలు గమనిస్తే పిల్లలకు అని మీరు అనుకుంటారు పిల్లలకి ఏం తెలియదు అనుకుంటారు కానీ పిల్లలు అన్ని వింటూనే ఉంటారు ఏజ్ వరచి వాళ్ళు వయసులోకి వచ్చినప్పుడు అది సరియా తిరుమ నమ్మది ఎలా మనం మాట్లాడినంతా వాళ్ళు మనతో మాట్లాడతారు ஸோ நம்ம எதை விதைக்கிறோமோ அதை அறுப்போம் మనం தேனி விதைச்சாமோ தானே ఒకరోజు கோஸ் நம்ம குடும்பத்துல கணவன் மனைவி சண்டை போட்டு சண்டை போடக்கூடிய ஒரு கேர ஒரு விஷயங்கள் நம்ம குடும்பத்தில் நடக்கும் என்றால் ఒకవేళ మన కుటుంబంలో భార్యా భర్తలు గొడవాడే పరిస్థితి ఉన్నట్లయితే நம்ம பிள்ளைகள் ரச்சிக்கப்படாமல் இருப்பதற்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்க முடியுமே మన పిల్లలు రక్షించబడకుండా ఉండటానికి అది కూడా ఒక కారణమైன்னா ஒரு கணவன் மனைவி என்ற அந்த எல்டர்ஷிப் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் భార్య భర్త అనే ఒక నాయకత్వం అనేది ఒక సంఘ వారు పెద్దగా ఉండడం అనేది ఒక కుటుంబంలో ఎంత ముఖ్యమై నా ఊరు ఎన్ కుటుంబత్త వేలి ఎడైతే నా పాదుకలే ఇప్పుడు పిరంది వలందు కొండకూడియ ఎన్నుడి పిల్లలే నా ఇలా విడ ము నేను కనుక బాధ్యత తీసుకొని నా కుటుంబాన్ని భద్రత కాపాడుకునే ప్రయత్నం నేను చేయకపోతే కనుక నేను నా పిల్లల్ని నేను కోల్పోతాను కోల్పోయే పరిస్థితి కారణం అవుతాను అప్పుడు என்னுடைய కుటుంబ వాళ్ళకి ஒரு குடும்ப வாழ்க்கை வந்து ஒரு சபையாய் கட்டப்பட வேண்டும் என்றால் குடும்ப ஒரு ஜீவி கட்டப்படல என்னுடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை வேண்டும் மாறால் எங்க வாழ்க்கை எப்படி மாறும் நான் நம்மளுக்கு தெரிந்த ஒன்றாம் அதிகாரம் அப்போ காரியம் அத்தியாயமும் வாழ்க்கை நம்மளுக்கு தெரியும் பதக்கொண்டு சிஷுல ஜீவிதம் அதாவது முதலாவது சபை ஏசு கிறிஸ்துவும் சேர்ந்துதான் முதல் சபை என்று சொல்லுவாங்க முதல் சங்கமும் ஏசு இயேசு கிறிஸ்து ஆஹ் பன்னிரண்டு சிஷுலும் கலின சங்கம் செப்தான்ட்டாரு நம்ம லூக்கா இருபதுல கூட பாக்குறோம் அவங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை அதாவது சிஷியர்களுக்குள்ளயே சண்டை இருந்துச்சு ஏசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து போறதுக்கு முன்பாக మరి శిష్యుల మధ్యనే వాదాలు ఉన్నాయని మనం చూస్తాం ఉన్నాయనింగ్ ఇంకా మన కుటుంబంలో ఇప్పుడు కూడా ఎన్నో భేదాభిప్రాయాలు ఆ ఉంటూనే ఉన్నాయి ఎన్నో విధమైన భేదాలు విభేదాలు అభిప్రాయాలు భేదాభిప్రాయాలు ఉన్నాయి తీరు మరి దీనికి పరిష్కారం ఏంటి அதுதான் வேதத்தில் அழகாக கொடுக்கப்பட்டிருக்குது இதே சீஷ்யர்கள் சண்டை போட்டுக்கொண்டே சண்டை போட்டுக்கொண்டிருந்த இதே சிஷியர்கள் தான் பரிஷ்காரம் பைபிள்லே உண்டு வடவாடுக்குன்னா சிஷியலே அப்போசில் ஒன்றரம் அதிக்கொத்தி நாளுக்கு பிறகு அப்போஸல காரியங்களும் ஒருட்டில் ஆ பெஜ ஜனம தர்வாத்த அவங்களுக்குள்ள பிரிவினைகள் இல்லை வாழலோ பேதால் அனைவோ அவங்க அவ்வளோ அவ்வளோவாக அன்போடும் ஐக்கியத்தோடும் கட்டப்பட்டார்கள் வாள் பிரேமத்தோனோ ஐக்கியத்தோனோ వాళ్ళు கட்டப்பட்டார் எது மாற்றத்தை உண்டாக்கியது இவ் ஏ விஷயம் வாழும் மார்க்கும் தீஸ் நம்மளுடைய பிரதான தேவையாகிய பரிசுத்தாவின் அவருடைய அபிஷேகம் தான் பரிசுத்தாத்மா அபிஷேகமேன ஆ ஆ முக்கியமான அவசரமே ஸோ நம்ம குடும்பத்தில் ஆண்டவரை நான் ஒரு சபையாக ஏன் கணவன் மனைவியை நாங்கள் இன்னும் கட்டப்பட முடியல மன குடும்பம் சங்கங்க பாரியாக மனம் ஏன் கட்டப்படக்க போகம் எங்களுக்கு நல்லா சத்தியம் தெரியுது நாங்கள் சபைக்கு ஒழுங்கா தானே போகிறோம் ஏன் எங்களுக்குள்ள அந்த கட்டப்படுதல் இல்லை அந்த ஐக்கியம் இல்லை நாங்கள் இன்னைக்கு விரும்பக்கூடிய ஒரு சபையா எங்கள் குடும்பம் ஏன் இல்லை மஞ்சி மஞ்சத உண்டு காணி ஒரு சங்கங்க ஒரு குடும்பங்க மேம் ஏன் మా மா ఏం ஏன் లేదు

ఇష్టపడే ఇష్టపడే ఒక సంఘంగా కట్టపడాలి ఎన్ కుటుంబతే నేను కణియా వెళ్ళి అయితే పాదు ప్రభా నా కుటుంబాన్ని నేను ఒక మంచి విచారణ చేసే ఒక విచారణకర్తగా ఒక కావలివాణిగా నేను ఉండాలి ఇప్పుడు నా కట్టపట్టే నా సభకి వరం బొలిదే ఎంగ్లడి సభ అప్పుడు ఒక జీవనొల్ల సభయే కట్టపడ ముడి నేను ఈ విధంగా కుటుంబంగా నేను కట్టబడి నేను సంఘానికి వస్తే నా సంఘం కూడా ఒక జీవనం కలిగిన సంఘంగా కట్టబడుతుంది దేవుని ఎనకు నమ ఓవర్ కంప్లీట్ అవాల ఉదయ దేవుడు నాకు మనలో మన ప్రతి ఒక్కరికి ఈ విధంగా సహాయం చేయను గాక ఆమేన్